ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நம்ம படித்த காலத்துலையும் சரி, இப்போ படிக்கிற குழந்தைங்க காலத்துலையும் சரி, நம்ம அறிவியல், புவியியல், அதுக்கப்புறம் உயிரியல், வேதியியல், இயற்பியல், விலங்கியல், தாவரவியல், இந்த மாதிரி எல்லா இயல் கொண்ட பாடங்களை நம்ம படிக்கிறோம். ஆனால் வாழ்வியல் அப்படின்ற ஒரு பாடத்தை நம்ம படிக்கிறோங்களா? இல்லை, இல்லைங்களா? ஏன்னா அது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. வாழ்க்கை முறையை வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டே தான் நம்ம படிக்கணும் இல்லைங்களா? அதுதான் உண்மை, அதுவும் உண்மையும் கூட. ஆனால் நாம் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோங்களா? இல்லை, இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்வியல் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும் சிலபஸில். நம்ம சின்ன குழந்தைங்க படிக்கிற காலத்துலேருந்தே அந்த வாழ்வியலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த குழந்தைங்களுக்கு பாடத்தில் சிலபஸில் சேர்க்கணும் அப்படின்றது எனக்கு சின்ன கருத்து, என்னோட ஒப்பீனியன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நாம் வந்து நம்ம படிக்கிற காலம் வேறு, இப்போ இருக்கிற காலகட்டம் வேறு. நம்ம டூ தௌசண்ட் வரும்போது மில்லினியம் சொல்லுவாங்க. டூ தௌசண்டில் பிறந்த குழந்தைங்கள millennium children, two K kids அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னாக்கா, டூ தௌசண்ட் டென்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பிறக்கிற குழந்தைங்களை நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னாக்கா, Gen Alpha Kids அப்படின்னு சொல்கிறாங்களாம். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் பிறக்கிற குழந்தைங்கள பீட்டா சில்ட்ரன் தான், பீட்டா கிட்ஸுங்களா அவங்களாம். பாருங்க, இந்த Gen Alpha கிட்ஸுங்களே நம்மளால தாங்க முடியல. அதாவது ஏன் அப்படி நான் சொல்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக காரணம் இருக்குது பாருங்க. அதாவது எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸில் ரொம்ப அடிமையாயிட்டு வந்திருக்கோம். ஏன்னாக்கா நம்ம வாழ்ந்த காலகட்டம் வேற, இப்போ இருக்கிற காலகட்டம் வேற. எந்த ஒரு இன்வென்ஷனுமே நம்மளுக்கு வளர்ச்சிக்கு தான் காரணமாக இருக்கணுமே தவிர நம்ம நம்மளுடைய வாழ்க்கை பின்னோக்கி போகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து, எல்லாருடைய கருத்தும் கூட. ஆனால் நம்ம வந்து அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்க்கு நம்ம அடிமையாயிட்டே வந்துட்டு இருக்கோம். நம்மன்றது நான் குழந்தைங்களை சொல்கிறேன், நம்மளும் உண்டு அதில். பெரும்பாலும் குழந்தைங்கள் தான் ரொம்ப அடிபட்டுட்டு வராங்க இதில். அதாவது அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இப்போ பாருங்க, நாம் வாழ்ந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையில சிதைஞ்சு போய் தனி குடித்தனம் அப்படின்னு ஒரு வாழ்க்கை ஆரம்பித்தாங்க. அந்த தனி குடித்தனமும் நாளடைவில் சிதைஞ்சு போய் தனிமை குடித்தனம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு வந்தாச்சு. அது என்ன தனி குடித்தனம், தனிமை குடித்தனம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கூட்டு குடும்பத்தில் வாழும்போது அப் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, பெரியப்பா சித்தப்பா, மாமா அத்தை, இப்படிலாம் நம்ம கூட்டு உறவோடு சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தோம். அப்போது அந்த காலகட்டத்தில் அந்த கூட்டு குடும்பம் சிதைஞ்சு எப்படி போச்சு? தனி குடித்தனமாக போச்சு. அதாவது அப்பா அம்மா குழந்தைங்க அப்படின்னு ஒரு தனி குடித்தனம் வாழ்ந்து வந்தாங்க. இப்போ அந்த தனி குடித்தனமே தனிமை குடித்தனமா மாறி போச்சு. எப்படின்னு நீங்க சொல்றீங்களா? தனி குடித்தனத்துல அவங்க தாத்தா அவங்க அவங்க அப்பா அம்மா குழந்தைங்க அப்படின்னு தனி குடித்தனம் வாழ்ந்து வந்தாங்க. இப்போ தனிமை குடித்தனம் எப்படியா மாறி போச்சு அப்படின்றீங்களா? ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா குழந்தைங்க இருக்கிறாங்க, ஆனா எல்லாருமே தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் தனிமை குடித்தனம். எப்படி தனிமை குடித்தனம், எப்படி தனித்தனியா வாழ்றாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இங்க தாங்க அந்த சயின்டிபிக் நியூ இன்வென்ஷன் இருக்கு பாருங்க. Electronic gadgets, mobile, cellphone, ஐஃபோன், டேப், ஐபேட், லேப்டாப் அப்படிலாம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து எல்லாரையும் தனிமைப்படுத்திடுச்சு. ஒரு குடும்பத்தில் அப்பா, அம்மா, குழந்தை குட்டி எல்லாரையுமே தனிமைப்படுத்துச்சு. தனித்தனியாக அந்த ஒரு ஐபேடோ இல்லை ஐஃபோனோ இல்லை செல்ஃபோனோ இல்லை டேபோ வச்சுக்கிட்டு தனித்தனியாக ஒரு வீட்டுக்குள்ளே எல்லாரும் தனித்தனியாக வாழ்கிறாங்க. இது பேர் தாங்க தனிமை குடும்பம் அப்படின்னு நான் சொன்னேன். இது இப்போ உங்கள் எல்லாருக்கும் இது இப்போ உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது நடைமுறையில் இருந்துட்டு தானுங்களே இருக்குது. இந்த தனிமை குடித்தனம் நம்ம வாழ ஆசைப்பட்டோமா? இந்த தனிமை குடித்தனம் நமக்கு வேணுங்களா? பாருங்க, இந்த தனிமை குடித்தனத்தில் தனி குடித்தனத்துக்கும் தனி குடித்தனம் வந்ததே நல்லது இல்லைன்னு நம்ம சொன்னதெல்லாம் போய் இப்போ தனிமை குடித்தனம் இது எவ்வளோ ஒரு சீர்கேடுங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தனிமை குடித்தனம், தனி குடித்தனத்திலும் தனிமை குடித்தனம். அம்மா அப்பா வந்து டிவி பாட்டு ஓடிட்டு இருக்கோம், அந்த டிவியை பார்க்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த அப்பா வந்து டிவியை ஓட விட்டுட்டு மொபைலை பார்த்து நோண்டிட்டு இருப்பார். அம்மா ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. குழந்தைங்க படிக்கிறேன்ற ஒரு பேரில் அவங்கவுங்க ரூமில் உட்காந்துட்டு மொபைல் நோண்டிட்டு உட்காந்துருப்பாங்க. பேரண்ட்ஸ் யாருன்னா இப்போ கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க தனித்தனி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த வீட்டில். பக்கத்து ரூமில் குழந்தைங்க இருப்பாங்க, அவங்கள கூப்பிடுறதுக்கு கூட எதனா பேசணும்னா கூட ஃபோனில் கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஒரே வீட்டில் பக்கத்து ரூமில் இருக்கிற குழந்தைங்களோடையோ இல்லை ஒய்ஃபையோடையோ பேசுறதுக்கு ஃபோனில் பேசுகிறாங்க. இதுதாங்க தனிமை குடித்தனம். இந்த ஒரு வீட்டுக்குள்ளே தனித்தனியாக எல்லாம் வாழ்றாங்க பாருங்க, இதுதாங்க தனிமை குடித்தனம். நம்மளுடைய வாழ்வு இந்த அளவுக்கு செதஞ்சு போயிருக்கு. இது நல்லதுக்கான்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இது நல்லதுக்குங்களா? இல்லை இல்லைங்களா? எதுக்கு இவ்வளோ பெரிய இடைவெளி நமக்குள்ளே ஏற்பட்டது? இந்த சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க, இன்வென்ஷன்ஸ், அது நல்லதுக்கு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம பயன்படுத்துறதெல்லாம் வந்து அதுவே வாழ்க்கைன்னு நம்ம நினச்சி அதை பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். இந்த இடைவெளி வர்றதுக்கு காரணம் இந்த செல்ஃபோன், மொபைல், லேப்டாப், ஐபேட் இதெல்லாம் தான், டேப்பு அதெல்லாம் தாங்க. இந்த இந்த கேட்ஜெட்ஸ்லாம் வீட்டுக்குள்ளே வந்து தான் நம்மளை எல்லாரையும் தனிமைப்படுத்திடுச்சு. எதுவுமே அளவோட பயன்படுத்தினாதாங்க அதுக்கு ஒரு மரியாதை. நம்ம அளவு மீறி நம்ம எல்லாருமே அதுக்கு அடிமையாகிட்டோம். யாருமே இப்போ இப்போ செல்ஃபோனு பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபோன் இல்லாமல் ஒரு நாள் கூட வாழ்க்கை வாழ முடியாது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் அந்த செல்ஃபோனுக்கும் லேப்டாப்புக்கும் அடிமையாகிட்டோம். ஒரு நாள் நம்ம வாழ்ந்து பார்க்கலாமே, யாருமே ஃபோன் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாள் வாழ்ந்து பார்ப்போமே, முடியாது. நீங்கள் நம்ம நீங்கள் சுய பரிசோதனை பண்ணி பாருங்கள், நம்மளால முடியாது. யாராவது கால் பண்ணியிருப்பாங்களோ அப்படி எட்டி போய் பார்ப்போம், கா யாராவது மெசேஜ் பண்ணியிருக்காங்களோ எட்டி போய் பார்ப்போம். ஸோ இதுதான் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இப்படி தாங்க. இப்படி தான் நம்ம வந்து அந்த கேட்ஜெட்ஸ்க்கு அடிமையாகிட்டோம். இந்த அடிமையானதால் நமக்கு வாழ்க்கை முறையே மாறி போயிடுச்சு. நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறி போயிடுச்சு. சாப்பிட்ற டைம் மாறி போயிடுச்சு. நம்ம வீட்டுக்குள்ளேயே குழந்தைங்களோடையோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ கம்யூனிகேஷனே இல்லாமல் போயிடுச்சு. குழந்தைங்களோட சுத்தமாக கம்யூனிகேஷன் கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கம்யூனிகேட் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் சண்டையில தான் கொண்டு போய் முடியும்.
இதுதான் அவங்களோட பெரும்பாலான கம்யூனிகேஷனாக இருக்கும். ஸோ வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நாலு பேருக்குள்ளேயே கம்யூனிகேஷன் கிடையாது, பேசுறதுக்கு இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு ஃபோனை வச்சுட்டு வாழ்க்கை நடந்துட்டு இருக்காங்க. இதுதான் தனிமை குடும்பம் அப்படின்னு நான் சொன்னேங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த தனிமை குடும்பத்தில் வாழறவங்க செட்பேக் நான் சொல்கிறேன் பாருங்க. அவங்க வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப வசதியாக இருக்கலாம், எல்லா காரு, பங்களா, நவீன வசதிகள் வீட்டில் எல்லாமே இருக்கலாம். ஆனால் வாழ்வியல்ல ரொம்ப கீழே போயிருப்பாங்க. வாழ்வியல்ன்றது என்ன? வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப கீழே தரம் இறங்கி போயிருக்கும். காரணம் இதுதாங்க, இந்த தனிமை குடித்தனம். இப்போ பாருங்க, இந்த தனிமை குடித்தனத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பெரும்பாலான பெரும்பாலானவங்க தனிமை குடித்தனத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ தனிமை குடித்தனத்தில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் ஈட்ட முடியும். ஏன்னா நவீன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, பொருளாதார வசதி ரொம்ப வேணும் வேணும்னு நினச்சிட்டு போகிறாங்க. பொருளாதார வசதிக்காக ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. காலையில் அவங்க குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிட்டு அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க ரிட்டர்ன் திரும்பி வரும்போது எப்படியும் ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆகிடும். அப்போது இந்த குழந்தைங்களை யார் பார்த்துப்பாங்க? குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. குழந்தைங்க மேக்ஸிமம் எயிட் ஹவர்ஸ் ஸ்கூலில் இருப்பாங்க இல்லைங்களா? எயிட் ஹவர்ஸ் ஸ்கூலில் இருந்த அப்புறம் சில அம்மா அப்பாங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க வீட்டுக்கு வந்தால் யாரும் கவனிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை இல்லைங்களா? அதனால் குழந்தைங்கள வந்து டே கேர் சென்டரில் கொண்டு போய் போட்டுடுறாங்க. அதாவது அவங்க ஆஃபீஸ் விட்டு திரும்பி வரும்போது டே கேர் சென்டரில் பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்காக அவங்க டே கேர் சென்டரில் குழந்தைங்கள போட்டுடுறாங்க, அவங்க வேலையை விட்டு வர வரைக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேராக டியூஷனுக்கு அனுப்பிடுறாங்க. டியூஷனுக்கு போயிட்டு அங்கே one to one and half hours tuition எடுப்பாங்க. டியூஷன் முடிஞ்ச பிறகு இன்னொரு கிளாஸ், ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் கிளாஸ், ஏதோ ஒரு கிளாஸு, பாட்டோ டான்ஸோ மியூசிக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அனுப்பி விட்டாக்கா ஸோ that அவங்க திரும்பி வீட்டுக்கு ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வீட்டுக்கு வரும்போது இவங்களும் வீட்டுக்கு வர்றதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி அவங்கள அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. சில குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா நெய்பர்ஸ், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் ஸ்கூல்ல இருந்து நம்ம ஆஃபீஸ் விட்டு வர வரைக்கும் அவங்க வீட்டில் இருந்துக்கோ, கொஞ்ச நாள் அக்கம் பக்கத்தில் இருந்துக்கோ அப்படின்னு விட்டு வச்சிடுறாங்க. இப்போ பாருங்க, இந்த மூணு விதமான வாய்ப்புகள் தான் அவங்களுக்கு இருக்கு. சில குழந்தைங்க என்ன இருக்கு, சில பேர் கொஞ்சம் வளர்ந்த பசங்களா இருந்தாக்கா சாவியும் அவங்க கிட்ட இருக்கும். ஒரு சாவி அப்பா கிட்ட இருக்கும், ஒரு சாவி அம்மா கிட்ட இருக்கும், ஒரு சாவி குழந்தைங்க கிட்ட இருக்கும். ஸ்கூல்ல இருந்து நேராக வருவாங்க. வந்து அவங்க கதவை திறந்து வீட்டில் போய் சாப்பிட்றாங்களோ இல்லையோ அதை கவனிக்கிறதுக்கும் ஆள் கிடையாது. சில குழந்தைங்க சாப்பிடும், சில குழந்தைங்க சாப்பிடாது. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது இல்லைங்களா, கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால அவங்க நேராக வந்து பேக் அப்படி போட்டுட்டு என்ன எடுத்துப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் எடுத்துப்பாங்க, இல்லைன்னா டேப் எடுத்துப்பாங்க, இல்லை ஐபேட் இருந்தால் ஐபேட் எடுத்துப்பாங்க. அவங்க போய் அதை பார்ப்பாங்க. அதில் உட்காந்து அவங்க, ஏன்னா அவங்களாம் அதை அதுக்கு அடிமையாகிட்டாங்க. எல்லாருமே அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. அவங்க என்ன பார்க்குறாங்கன்றதை நம்மளால் மானிட்டர் பண்ண முடியுமா? நம்ம இருக்கும்போதே அதை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இருக்க, அதாவது நல்ல விஷயங்கள் இருக்குங்க. இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், இந்த மொபைலில் நிறைய விஷயங்கள் நல்லது இருக்குது, அறிவு சார்ந்த விஷயங்களும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்கு, எந்த அளவுக்கு இருக்கோ அதே சமயத்தில் சில கெடுதலான விஷயங்களும் இருக்குது, குழந்தைங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் அந்த குழந்தைங்க பார்க்க நேரிடும் போது என்ன ஆகுது, அவங்கெல்லாம் அதுக்கு அட்ராக்ட், அது ஒரு ஈர்ப்பு ஆயிடுது அவங்களுக்கு. ஓ, இதெல்லாம் இப்படி வருதா அப்படின்ற அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு, அந்த இனம் புரியாத ஈர்ப்பு அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது அந்த வயசுல. அதனால அவங்க அதை தான் ரொம்ப பார்க்க ஆரம்பிப்பாங்க. நம்ம யாராவது வரோம் வர்றது தெரிஞ்சதுன்னா டக்குன்னு நம்ம இருக்கும்போதே யாராவது வரோம்னாக்கா டக்குன்னு அதை அதை மாற்றி விட்டுருவாங்க, ஸ்க்ரீனை மாற்றி விட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம மானிட்டர் பண்ணணும். வீட்டில் இருக்கும்போதே இது நடக்கும்னு சொல்கிறேன். அப்போது நம்மலாம் வெளியில் வேலைக்கு போயிட்டு, அப்பா அம்மாலாம் வெளியில் வேலைக்கு போயிட்டு குழந்தைங்க மட்டும் வீட்டில் இருக்கிறாங்க, கொஞ்சம் வளர்ந்த பசங்களை நம்ம விட்டுருவோம் இல்லைங்களா வீட்டில். அவங்க இதை தாங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வயது அது. நம்ம ஒன்றும் அவங்கள தப்பே சொல்ல முடியாது. அவங்களோட தனிமை, யாரும் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை வீட்டில் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீடம் இதை பார்க்கறதுக்கெல்லாம். ஆனால் நம்ம வந்த பிறகு அவங்க எதுவுமே இல்லாத, எதுவுமே நடக்காத போல் நம்மளுக்கு ஒரு பாவலா, ஒரு ஆக்டிங் கொடுப்பாங்க, ஒரு ப்ரிட்டன் பண்ணுவாங்க. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பெற்றோர்களாகி நம்ம தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சரிங்க, இப்போது நீங்கள் சில பேர் டே கேரில் விட்டு போகிறீங்க இல்லையா, அந்த குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, உங்களுக்கு ஒரு தவிப்பு இருக்கும். வேலையில் இருக்கும்போது குழந்தை ஸ்கூல் விட்டு டே கேருக்கு போயிருப்பான், எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு தவிப்பு இருக்கும். அந்த குழந்தைங்களை எப்படி கவனிச்சுக்கிறாங்க அங்கே? நம்ம கவனிக்கிற மாதிரி டே கேரில் கவனிப்பாங்களா சொல்லுங்கள்? இல்லை. அங்கே வந்து இவன் நம்ம குழந்தைங்க மாதிரி சில குழந்தைங்களும் இருக்கும். அந்த குழந்தைங்களை பார்த்து அதுவும் சோர்வடையும். ஸ்கூல்லேருந்து நேராக வீட்டுக்கு வந்து சுதந்திரமாக இருக்க வேண்டிய குழந்தைங்கள மறுபடியும் கொண்டு போய் ஒரு டே கேரில் போடுறோம். அங்கேயும் அதே அதே நிலைமை தான். நம்ம கொடுக்குற ஒரு கவனிப்பு அவங்க கிடைக்கும்னு நீங்கள் நினச்சிங்க, கிடையாது, முற்றிலும் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நோ சொல்லுவேன் நான். அந்த குழந்தைங்கள பார்த்து சாப்பிட்டோ தண்ணி குடிச்சோ ஏதோ ஒன்று அவங்கள சோர்வடைஞ்சு அடுத்த குழந்தைங்க அழுவுறதை பார்த்தோ தூங்கி தான் போவாங்க. நம்ம வர வரைக்கும் தூங்கி இருப்பாங்க. அது நம்ம வரும்போது எழுப்பி அனுப்பி விடுவாங்க. இது ஒரு டே கேர் அவலங்கள். இதெல்லாம் நான் எல்லா டே கேரும் நான் மென்ஷன் பண்ணல. டே கேர்லாம் மோக்கு மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும்னு சொல்ல வரேன் நான். இப்போ இன்னொரு பக்கம் பாருங்கள், நம்ம டியூஷனுக்கு அனுப்புகிறோம் இல்லையா, ஸ்கூல் விட்டவொடனே நேராக டியூஷன் போ, அங்கே டியூஷன் முடிஞ்சவொடனே இந்த கிளாஸ்க்கு போ, அந்த கிளாஸ் போ, நம்ம அடுத்து அடுத்து அனுப்புகிறோம் இல்லைங்களா. நம்ம வரும்போது திருப்பி வருவாங்க இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்க பாருங்க, டியூஷன் ஸ்கூலில் எயிட் ஹவர்ஸ் இருந்துட்டு செவன் டு எயிட் ஹவர்ஸ் இருந்துட்டு நேராக நம்ம டியூஷனுக்கு அனுப்புகிறோம். அந்த குழந்தைங்களுக்கு ரெஸ்ட்டே கிடையாது, ரெஸ்ட் கிடையாது. டியூஷனுக்கு அனுப்புகிறோம். டியூஷன் முடிஞ்சவுடனே வேறு கிளாஸ்க்கு அனுப்புகிறோம், அடுத்தடுத்த கிளாஸ் போகிறோம். இப்போ பாருங்கள், கண்டினியூஸாக அது school to tuition, tuition to other class அப்படி போயிட்டே வரும்போது அந்த குழந்தைக்கு ரெஸ்ட் கிடையாது. நம்ம வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா வேலைக்கு போகாத அம்மா இருந்தாங்கனாக்கா, இல்லைன்னா வீட்டில் வேற யாராவது கவனிக்கிறதுக்கு ஆள் இருந்தாக்கா, குழந்தைங்க நேராக வீட்டுக்கு வருவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்ம குழந்தைங்க சாப்பிட்டாங்களா கவனிக்க முடியும், அவங்க தண்ணி குடிச்சாங்களா கவனிக்க முடியும், ஸ்கூல்ல என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ நான் சொன்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்குங்களா? இல்லை. அதே போல இன்னொன்று சொன்னோம் பாருங்க, பக்கத்து பக்கத்துல பக்கத்து வீடு நெய்பர்ஸ் கிட்ட இருந்துக்கோங்க அப்படின்னு நம்ம அனுப்புறோம் இல்லைங்களா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம யாருங்க ட்ரஸ்ட் பண்ண முடியும், யாரை நம்ப முடியும் சொல்லுங்க? எந்த ஒரு தவறு நடக்குதுனாக்கா அதுக்கு அந்த அட்மாஸ்பியர் அந்த அட்மாஸ்பியர் தாங்க காரணம். அந்த சூழ்நிலை தான் அவங்களுக்கு அந்த தப்பை செய்யறதுக்கு உந்துதலா இருக்கு. நம்ம குழந்தைங்களை பக்கத்து வீட்டில் விடுறோம், யாரை நம்பி விடுறோங்க? நம்ம மேபி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஆனா அவங்க வீட்லயும் சிலர் இருப்ப இருக்கலாம். எல்லாருமே நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அவங்க நம்ம குழந்தைய எப்படி கவனிப்பாங்க, எந்த சூழ்நிலையில நம்ம குழந்தைகளை எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம குழந்தைங்களுக்கு தேவையா? இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, பேரண்ட்ஸ் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, நம்ம குழந்தை யார் பார்த்துப்பாங்க, நம்ம வேலைக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம கூட்டு குடும்பங்களை யாருங்க பார்த்துக்கிட்டாங்க நம்மள எல்லாரையும்? நம்மளுடைய தாத்தா பாட்டி, சித்தப்பா பெரியப்பா இருந்திருப்பாங்க, அத்தைங்க இருந்திருப்பாங்க. அப்படி யாருமே இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் தாத்தா பாட்டி இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அந்த தாத்தா பாட்டி நம்மளை கவனிச்சிருந்துருப்பாங்க நம்ம அம்மா அப்பா வேலைக்கு போயிருந்த போது. அந்த வாய்ப்பு நம்ம குழந்தைங்களுக்கு, இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு, இப்போ இருக்கிற பெற்றோர்கள் கொடுக்குறீங்களான்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம், இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, தாத்தா பாட்டியெல்லாம் ஒதுக்கி விட்டுறாங்க. ஏன் தெரியல. ப்ரைவசி காரணம், ப்ரைவசி அப்படின்னு சொல்றாங்க. என்ன ப்ரைவசிங்க? ஒரு தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, குழந்தைங்க இருக்கிறது ஒரு குடும்பம் தான்களே, அதுல என்ன ப்ரைவசி, அதுல என்ன இடர்பாடு இருக்கு எனக்கு தெரியல. ஆனா பெரும்பாலானோர் வந்து இதுதான் காரணம் சொல்லி தாத்தா பாட்டி வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி விட்டுறாங்க. இது வந்து இதனால நஷ்டம் அடைய போறது யாரு? அவங்க இல்லைங்க, தாத்தா பாட்டி கிடையாது. நம்மளும் நம்ம குழந்தைங்க தாங்க. நாம நஷ்டம் அடையிறோம், நம்ம குழந்தைங்க நஷ்டம் அடையிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு கிராண்ட் பேரண்ட்ஸ், தாத்தா பாட்டி, அது அம்மாவோட அப்பா அம்மாவாகவும் இருக்கலாம், அப்பாவோடைய அம்மா அப்பாவும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். தாத்தா பாட்டி தானுங்களே. அம்மாவோட அப்பா அம்மாவா இருந்தாலும் அப்பாவோடைய அம்மா அப்பாவா இருந்தாலும் தாத்தா பாட்டி தானுங்களே. அவங்கள யாரையாவது நீங்க வீட்டில் வச்சுக்கலாம். வீட்டில் வச்சுக்கிட்டா நிறைய விஷயத்துல உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. பாருங்க, நீங்க ஆஃபீஸ் போற நேரத்துல உங்க குழந்தைங்களை அவசர அவசரமா நீங்க அனுப்பி வச்சுட்டு போவீங்க. அப்படியே நீங்க வீடு விட்டுட்டு நீங்க போனாலுமே அவங்க இருக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு உங்க வீட்டையும் பார்த்துக்க போறாங்க. உங்க குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து திரும்பி வரும்போது குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவங்க செய்ய போறாங்க. சாப்பிட வைப்பாங்க, குழந்தைங்களை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வைப்பாங்க, கொஞ்ச நேரம் விளையாட வைப்பாங்க. அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க, குழந்தைங்களை விளையாட வைப்பாங்க. நாமெல்லாம் சின்ன வயசுல நம்மளோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வளர்ந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த வாழ்க்கை நம்மளுடைய சைல்டுஹுட் மெமரிஸ் நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம அந்த சைல்டுஹுட் டேஸ் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தரோமா? கண்டிப்பாக இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நோ அப்படி தான் நான் சொல்லுவேன். நம்மெல்லாம் வெளியில் விளையாடுவோம். நம்ம ஸ்கூல்லேருந்து வந்தோம்னா நம்ம சைல்டுஹுட் டேஸ் பாருங்கள். நம்ம ஸ்கூல்லேருந்து வந்தோம்னா நம்ம நெய்பர்ஸ் பசங்களோடையோ நம்ம எல்லாரும் வெளியில் விளையாடுவோம், சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நேரம் விளையாடுவோம். விளையாடி முடிஞ்ச பிறகு தான் வீட்டுக்குள்ளே ஓடி வருவோம். வீட்டுக்குள்ளே ஓடி வந்து எல்லாரும் படிக்க ஆரம்பிப்போம். ஹோம்ஒர்க் பண்ணுவோம். ஹோம்ஒர்க் பண்ணுவோம். நம்ம நம்மளுக்கு எதனா ஒரு டவுட் இருந்ததுன்னா சித்தப்பாவோ பெரியப்பாவோ இல்லை தாத்தா பாட்டியோ யார் இருந்தாலும் நம்ம டவுட்ஸ் கிளியர் பண்ணிப்போம். இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமா கேட்டு எழுதிப்போம். தாத்தா பாட்டி படிக்காதவங்களா இருந்தால் கூட சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹோம்ஒர்க் மிஸ்ஸு கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் எழுது படி அப்படின்னு ஜஸ்ட் மானிட்டராவது பண்ணுவாங்க, நம்ம படிக்கிறோமா இல்லையான்னுட்டு. அப்படி ஒரு சைல்டுஹுட் மெமரிஸு, சைல்டுஹுட் டேஸு நம்ம இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோமா? இல்லை. அந்த வாய்ப்பை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அதனால தான் அவங்க எல்லாம் வந்து இந்த மொபைலுக்கும் இந்த cellphone cellphone laptop, iPad, iPhone இதுக்கு அடிமையாயிருக்கிறாங்க. அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் தான் அவங்களோட வாழ்க்கை துணையாகவே மாறிவிட்டதுங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலான நம்ம பெரியவங்களுக்கும் தான் நம்ம அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் தான் நம்மளுடைய வாழ்க்கை துணையாக நம்ம வச்சுட்ருக்கோம். காலையில் தூங்கி எழுந்த உடனே நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், ரெண்டு கையை உள்ளங்கையை பார்ப்போம், இல்லையா கண்ணாடியை பார்ப்போம், நம்ம நம்ம முகத்தையே கண்ணாடியில் பார்ப்போம், இல்லையா ஏதாவது சுவாமி படத்தை பார்ப்போம், இல்லைங்களா? ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தூங்கி எழுந்த உடனே நம்ம எல்லாரும் கையை எங்கே போகுது? மொபைலில் தான் போகுது. மொபைல் ஃபோன் தான் போகுது. மொபைலில் தான் எடுத்து பார்க்குறோம் நம்ம, இல்லைங்களா? யார் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புனாங்க, என்ன மெசேஜ் வந்திருக்கு, என்ன இது, நம்ம நம்ம படுக்கையிலேருந்தே எழுந்துக்க மாட்டோம். ஆனால் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறமா தான் நம்ம அதுலேயே அதை ஒன்றுத்துல நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மொபைலில் உட்காந்துட்டீங்கனாலே அது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம போகிறதே தெரியாமல் போயிடும். ஸோ இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை போயிருக்கு. இது நல்லதுக்கா? நம்மளுடைய வாழ்க்கை முறை நல்லதா? நம் இதுதாங்க வாழ்வியல், வாழ்க்கை முறை. நம்ம வாழறது தான் வாழ்க்கை முறை, நம்ம வாழற முறை தாங்க வாழ்வியல். இந்த வாழ்வியல் வந்து நம்ம காலத்தில் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க, என்ன ரீசன் அதுக்கு? எந்த ஒரு இன்வென்ஷனும் எந்த ஒரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு தான் காரணமாக இருக்கணுமே தவிர நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை குறைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு நம்ம அனுமதிக்க கூடாதுங்க. அதுக்காக வேண்டிதான் நான் சொல்கிறேன், நம்ம பேரண்ட்ஸை நம்மளோட அதாவது தாத்தா பாட்டிங்களை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுங்க. அவங்களுடைய அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த குழந்தைங்களுக்கு அவங்களோட அரவணைப்பு இருக்கணும், அந்த ஒரு பாண்டேஜ் இருக்கணும் அவங்களுக்கு. நீங்க அப்படி ஒரு பாண்டேஜ் நீங்க ஏற்படுத்திட்டு பாருங்க, அந்த அனுபவமே உங்களுக்கு ஒரு தனி சுகம் கொடுக்கும். தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை பாருங்க, நம்ம வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிடுறோம், நம்மளும் வேலைக்கு போயிடுறோம். நம்மளுக்கு எந்த விதமான சிந்தனையும் கவலையும் இல்லாமல் நம்மளுடைய வேலையில நம்ம லயிக்கலாம். ஏன்னு சொல்லுங்க, நம்ம குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து திரும்பி வந்தா கவனிச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வீட்டில் நம்மளுடைய அம்மா அப்பா இருக்கிறாங்க. அதாவது நம்ம தாத்தா பாட்டிங்க, குழந்தைங்களோட தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம அவங்க சாப்பிட்டாங்களா, தண்ணி குடிச்சாங்களா, ஜூஸ் குடிச்சாங்களா, வெளியில போய் விளையாடும் போது க கவனமா விளையாடும், அந்த எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் யார் பார்த்துப்பாங்க? குழந்தைங்களோட தாத்தா பாட்டி கவனிச்சுப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம அந்த கவலையிலேருந்து வெளியில வரலாம்.
சுதந்திரமா இருக்கலாம். குழந்தைங்களும் சுதந்திரமா இருக்கும். குழந்தைங்களும் அருமையா வளரும் தாத்தா பாட்டியோட. அவங்களுக்கு தாத்தா பாட்டி இருந்தாக்கா குழந்தைங்களுக்கு நிறைய விதத்துல அனுகூலம். எப்படின்னு சொல்றீங்களா? குழந்தைங்க படிக்கிற போது இப்ப இருக்கிற தாத்தா பாட்டி எல்லாரும் படிச்சவங்க தான், ஆல் வெல் குவாலிஃபைடு தான் இப்ப இருக்கிறவங்கலாம். அப்படியே குவாலிஃபைடா இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் படிக்க வைப்பாங்க அவங்க. படி அப்படின்னு ஒரு சொல்றதுக்குனான ஆள் இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா இப்ப இருக்கிற மோஸ்ட்லி எல்லாருமே படிச்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்டடீஸ் வைஸோ ஹோம்ஒர்க் வைஸோ ஏதாவது ஒரு டவுட் வந்தா அவங்க தாத்தா பாட்டியை கேட்பாங்க, அவங்க டீச் பண்ணுவாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன தவறுகள் அவங்க செய்தாக்கா அதை குழந்தைங்க வந்து நம்ம கிட்ட சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம தாத்தா பாட்டி கிட்ட தான் சொல்லுவாங்க தான் செஞ்ச தவறுகள்லாம். அப்போ அவங்க திருத்துவாங்க, அவங்களுடைய முறையில அவங்க திருத்துவாங்க. குழந்தைங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அவங்க வந்து வழிகாட்டுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நல்லபடியா போறதுக்கு வழிகாட்டுவாங்க. நல்ல நீதி கதைகள் சொல்லுவாங்க, தான் வளர்ந்த பீரியட் கதைகள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்கும். அதுல இருந்து நிறைய நல்ல நெறிகளை வந்து அவங்க கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. தாத்தா பாட்டி சொல்ற வாழ்க்கை முறையிலேருந்து நிறைய கத்துப்பாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு நம் இப்ப இருக்கிற Gen Alpha Kids சொல்றாங்க பாருங்க, ஜென் ஆல்பா கிட்ஸுக்கு உறவுகளே யாருன்னு தெரியல இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்குலாம். ஏன்னா இவங்க தாத்தா, இவங்க பாட்டி, இவங்க அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தி அப்படின்னு நம்ம சொன்னால் ஒழிய அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. ஏன்னா நம்ம அவங்களோட நம்ம உறவுகளோட சேர்ந்து வாழறதில்ல, அந்த வாழ்க்கை முறையே போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த மாதிரி ஒரு நிலைமை அந்த குழந்தைங்களுக்கு இந்த ஜென் ஆல்பா கிட்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். பாவம் அதுங்க என்னங்க பாவம் பண்ணுச்சு? அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் யாருங்க? நம்மளா நம்ம தான், பெற்றோர்கள் தான் நமக்கு, நம்ம தான் காரணம். அவங்க அந்த மாதிரி வாழறதுக்கு காரணமே நாம தான். ஏன்னா நம்ம உறவுகளை ஒதுக்கி வச்சிட்டோம். உறவுகளை ஒதுக்கி வச்சதால அவங்க வந்து தனிமையில வாழறதால அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்க்கு அடிமையாயிடுறாங்க. அதுதான் அவங்களோட வாழ்க்கை துணையா மாறி போயிடுது. இந்த வாய்ட், இந்த இடைவெளியை நம்ம குறைக்கணும்னா நம்ம பேரண்ட்ஸை நம்மளோட வச்சுக்கணும். இன்னொன்று, அவங்களுடைய அனுபவ பாடங்களை, அவங்களுடைய அனுபவங்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா? அவங்களுடைய அனுபவ பாடங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு வாழ்க்கை பாடம் கத்துப்பாங்க. வாழ்க்கை பாடம்னா வாழ்வியல், வாழ்க்கை பாடம்னா வாழ்வியலுங்க. இப்படிதாங்க வாழ்வியல் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்காக மொபைலே பார்க்கக்கூடாது, ஐபேடே பார்க்கக்கூடாது அப்படிலாம் சொல்லலை, தவிர்க்கலாம். அதிக நேரம் குழந்தைங்க அதை வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நேரத்தை நம்ம குறைக்கலாம், அதை தவிர்க்கலாம். அதுக்காக தான் நம்ம குழந்தை நம்ம பெற்றோர்களை தாத்தா பாட்டிங்களை வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வச்சுட்டா உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்க குழந்தைங்களுக்கு முதல் பாதுகாப்பு, உங்களுக்கும் பாதுகாப்பு. உங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாண்டேஜ், ஒரு அரவணைப்பு, உறவுகளை பேணி காக்க தெரியல இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம். நமக்கே தெரியறதில்ல, பெரியவங்களுக்கே தெரியறதில்ல, குழந்தைங்களுக்கு உறவே தெரியறதில்ல. ஸோ உறவுகளை பேணி காக்கணும். அட்லீஸ்ட் உங்க பெற்றோர்களை நீங்க பார்த்துக்கோங்க. உங்க பெற்றோர்களை நீங்க பார்த்துக்கிட்டாதான் நாளைக்கு உங்க குழந்தைங்க உங்களை பார்த்துக்கும்.
நீங்கள் நினைக்கலாம், நமக்கு யாருமே தேவையில்லை, நம்ம போயிட்டு ஒரு நல்ல ஹைஃபை முதியோர் இல்லத்தில் உட்காந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஏன் சில பேர் சொல்கிறாங்க, எனக்கு என் குழந்தை பார்த்துக்கணும் அவசியம் இல்லை, நான் என்னுடைய எதிர்காலத்தில் வந்து என்னோட ஃப்யூச்சர் பிளானே வேறு, ஒரு பெரிய ஹைஃபை கம்யூனிட்டியில் போய் நான் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்ந்துடலாம், உங்களுக்கு எல்லா விதமான ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் கிடைக்கும். ஆனால் இந்த மனசில் ஒரு ஒரு வேக்கம் இருக்கும். அந்த வேக்கம் இருக்க பாருங்க, வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை வந்து அந்த ஹைஃபை கம்யூனிட்டி நிறை நிறைவு செய்யாது. நம்ம குழந்தைங்க, நம்ம பேர பசங்க, நம்ம குழந்தைங்களோட நம்ம வாழ்க்கை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் பாருங்க, நம்ம குழந்தைங்களோட நம்ம பேர பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் பாருங்க, அதுதாங்க முழுமையான வாழ்க்கை. நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க, தாத்தா பாட்டியெல்லாம் வேணான்னு ஒதுக்குறாங்க பாருங்க. அவங்க சொல்கிறாங்க, நாளைக்கு உங்களுக்கு இதே தானே வரும்னு சொன்னேன்னா அவங்க சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் ஃப்யூச்சர் பிளான்ல நாங்கள் இந்த மாதிரி வச்சிருக்கிறோம் அப்படின்றாங்க. என்ன வேணால் நீங்கள் ஃப்யூச்சர் பிளான்ல வச்சுக்கோங்க, எவ்வளோ வேணால் சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் நீங்கள் வாழலாம் கம்யூனிட்டியில், ஓல்டேஜ் கம்யூனிட்டியில். ஆனால் அந்த வேக்கம் இருக்கு பாருங்க இதயத்தில், அந்த வெற்றிடத்தை எதனாலையுமே நிறைவு செய்ய முடியாதுங்க. நம்ம குழந்தைங்க நம்ம பேர பசங்களோட வாழ்ந்தால் அது முழுமையான திருப்தி நமக்கு கிடைக்கும் பாருங்க. அந்த ஒரு திருப்தி வேற எதுலையுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதனால நான் இதனால நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கை, நம்மள குழந்தைங்களோட வாழ்க்கை பெற்றோர்களாகிய உங்க கையில தான் இருக்கு. இப்ப இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் சொல்றேன், அதுவும் தாத்தா பாட்டி இல்லாம தனி தனிமை குடும்பத்துல வாழ்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் நான் வலியுறுத்தி சொல்றேன், உங்க குழந்தைங்களை தனிமையில விடாதீங்க. அந்த தனிமை அவங்க அவங்களுக்கு வேண்டாம், இந்த வயசுலேயே வேண்டாம். நம்மளுடைய சைல்ட்ஹுட் டேஸ் நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸ் எப்படி இருந்தது? மெமரபிளா இருந்தது இல்லையா? உங்கள் சைல்ட்ஹுட் மெமரிஸ் இன்னைக்கு நினைச்சாலும் ரொம்ப கிரீனரியா இருக்கு இல்லையா? அந்த கிரீன் மெமரிஸ் உங்க குழந்தைங்களுக்கு நீங்க தரீங்களா? அந்த பசுமையான உங்களுடைய நினைவுகளை உங்க குழந்தைங்களுக்கு தரீங்களா? இல்லைங்களே. அப்படி ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. உங்க குழந்தைங்களுக்கு எல்லா வசதியும் கொடுக்குறீங்க, ஆனா அந்த உறவு, அந்த அன்பு, அந்த லவ், அந்த அரவணைப்புன்ற பாண்டேஜ் அதை அவங்க உங்க குழந்தைங்களுக்கு நீங்க தரீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிடையாது. அவங்க ஏன்னா அவங்களால அதை உணரவே முடியல. அவங்க தனிமை வாழ்க்கை வாழறதால அந்த உண இதை விட அந்த உணர்வு ரொம்ப அருமையா இருக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியறதுக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்கறது கிடையாது. அதனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து தனிமை வாழ்க்கை கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு, அதை நீங்க அவாய்ட் பண்ணணும். அந்த குழந்தைங்க தனிமையில இருக்கக்கூடாது, அப்படி நம்ம டே கேர்ல விடக்கூடாது, அக்கம் பக்கத்துல இருக்கிறோம் நம்பி விடக்கூடாது, இல்லை டியூஷன் அதர் கிளாஸஸ் அப்படின்னு விடக்கூடாது, இல்லை வீட்லேயே போய் தனிமையோட இருந்துக்கோ அப்படின்னு நம்ம விடக்கூடாது. அப்படின்னா நீங்க நினைச்சீங்கன்னா அனலைஸ் பண்ணுங்க, உட்காந்து ஆலோசிச்சு பாருங்க, எது ரொம்ப கரெக்டுன்னு உங்களுக்கே புரிய வரும். நம்ம நம்ம அப்பாவை கொண்டு வந்து வச்சுக்கோங்க பக்கத்துல. அது பொண்ணோடைய அப்பா அம்மா வந்தாலும் சரி, பையனோடைய அப்பா அம்மா வந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி தான். அவங்கள கொண்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்க குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அவங்களுக்கு அந்த தனிமையிலேருந்து வெளியில கொண்டு வரதுக்கு அவங்கள வச்சுக்கோங்க.
அந்த அரவணைப்பு அவங்க குழந்தைங்களுக்கு தேவை, உங்களுக்கும் தேவை அந்த அரவணைப்பு. உங்களையும் சமயத்தில் கைட் பண்ணுவாங்க அவங்க. ஸோ இந்த வாழ்வியல் பாடத்தை நாம புக்கில் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம எல்லாம் படிக்கிற காலத்துல வாழ்வியல்னு எதுவும் படிக்கல. வாழ்க்கை முறை தான், நம்ம வாழ்ந்த முறை, அந்த லைஃப் ஸ்டைல் தான் நம்ம வாழ்வியல்ல நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் இப்போ இல்லை, அந்த வாழ்க்கையில் நம்மளோட லைஃப் ஸ்டைலே மாறி போயிடுச்சு. அப்போ கண்டிப்பாக அந்த உறவு, உறவுனா என்னன்னு தெரியாமல் நம்ம குழந்தைங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த வாழ்வியல் பாடத்தை நாம் சிலபஸில் சேர்க்கணுங்கிறது தான் என்னோட சின்ன ஒப்பீனியன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு உறவுகளே தெரியலங்க, வாழ்க்கைனா என்னன்னே தெரியல, வா லைஃப் ஸ்டைலே என்னன்னு தெரியல. அந்த செல்ஃபோன், அந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் போதை ஆகிட்டு இருக்காங்க. அதுதான் போதை மாதிரி இருக்கு, அதுதான் வாழ்க்கை, அதுதான் துணை, வாழ்க்கை துணை அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம பெரியவங்க கூட பெரும்பாலானவர் வந்து இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வச்சுட்டு தான் வாழ்க்கை துணைன்ட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட், கம்யூனிகேஷனே இல்லாமல் போயிடுச்சு லைஃப்ல. வாழ்க்கையில வந்து ஒரு வீடு, ஒரு வீடுன்னா நாலு பேர் பேசுவோம், நாலு பேர் இருந்தால் பேசுவோம். இப்போ பாருங்க, கம்யூனிகேஷனே கிடையாது. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு ஃபோனை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம். சாப்பிடும்போது கூட பார்த்துட்டே தான் சாப்பிட்றோம். இது பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ எல்லாருமே இப்படி தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையை நம்ம யார் மாற்ற போகிறோம்? நம்ம எல்லாருமா சேர்ந்து தாங்க மாற்றணும். அதாவது பெரியவங்களை வீட்டில் வச்சுக்கோங்க. பெரியவங்க ஒரு மரத்தோட வேர் போலங்க. அந்த வேர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த மரமும் நல்லா மேலோக்கி செழித்து வளரும். இப்போ அது வளர்ந்த மரம் வளர்ந்த பிறகு எனக்கு வேர் வேண்டான்னு சொல்லிட்டு வேரை ஒதுக்கி விட்டாக்கா அந்த மரம் சின்ன ஒரு காத்தடிச்சாலோ புயல் அடித்தாலோ மரம் சாய்ந்து விடும் இல்லைங்களா? எது அந்த மரத்தை நல்லா ஹோல்டு பண்ணி வச்சிருக்கு? வேறு. அந்த வேருன்றது தான் வேற யாரும் இல்லைங்க, உங்களுடைய அப்பா அம்மா தான், உங்கள் குழந்தைங்களுடைய தாத்தா பாட்டி. அப்படிப்பட்ட அந்த வேர் போல இருக்கிற தாத்தா பாட்டிங்களை குழந்தைங்களுக்கு அந்த வேரோட இம்பார்ட்டன்ஸை சொல்லுங்க. குழந்தைங்க அந்த வேரை பிடிச்சிட்டு வளர்ந்துட்டு வந்துருவாங்க. வேர் இல்லாம மரம் வளர்ந்துருங்களா? வேர் இல்லாம எந்த வேர் இல்லாம எந்த செடி கொடிகள் வளரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா அந்த செடி கொடி ஒன்ஸ் வளர்ந்த பிறகு வேரே வேணான்னு ஒதுக்கி வளர முடியுமா சொல்லுங்க? அப்படி வேறே வேணான்னு ஒதுக்கி வளர்ந்தாக்கா அது அதனுடைய அதுக்கு வளர்ச்சி இல்லை வாழ்க்கையில. தனிமை குடும்பத்தில இருந்து மீண்டு வெளில வர்றதுக்கு இப்படி ஒரு உறவை வந்து நீங்க அரவணைச்சு நீங்க வாழ்ந்து பாருங்க. தனிமை குடும்பம் இருக்கவே இருக்காது. குழந்தைங்களுக்கு அரவணைப்பு இருக்கும். அந்த வாழ்வியல் பாடம் பெரியவங்க பேரண்ட்ஸு, தாத்தா பாட்டி பேரண்ட்ஸு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் வாழ்வியல் பாடத்தை. வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும், இதை நம்ம அனுசரித்து போகணும், வாழ்க்கை இப்படி இருக்கணும், இந்த மாதிரி நேரத்தில் நம்ம தைரியமாக இருக்கணும், இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுப்பாங்க? நம்ம பெற்றோர்கள், நம்ம தாத்தா பாட்டி தான் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு டைம் இல்லை, தாத்தா பாட்டி சொல்லி தருவாங்க, குழந்தைங்களை நல்லா கைட் பண்ணுவாங்க. அந்த அந்த ஒரு முதிர்ச்சி நமக்கு வந்துட்டா வச்சுக்கோங்களேன், பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பேரண்ட்ஸ் அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுப்பீங்க, குழந்தைங்களுக்கும் தாத்தா பாட்டி கிடைக்கும். இதுதாங்க இந்த ஒரு சின்ன மெசேஜ் தான் நான் வந்து உங்களுக்கு இந்த இந்த வாழ்வியல்ன்ற ஒரு பாடத்தை நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினச்சேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.